Welcome to Vasanthacholai. நம்ம பார்க்க போகிற பதிவு சித்ரா பௌர்ணமி பூஜையை பற்றியது. இந்த பதிவு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சிட்டேன். வாசல் நிலைவாசல் எல்லாத்தையும் கழுவி அதுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு பிறகு நிலைவாசலுக்கெல்லாம் கோலம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாசலில் ஒரு சின்ன கோலமாக போட்டேன். போட்டுட்டு அதுக்கும் கலர் கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் போர்ட்டிகோவில் ஒரு சின்ன கலசம் போட்டேன். இன்றைக்கி கலசம் போடுறது நல்லது இல்லையா, அதனால் கலசம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சாமி வைக்கிற இடத்துல ஒரு சின்ன கோலத்தை போட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் மா இலையெல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி மா இலை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மா இலை கட்டுறது ரொம்ப சிறப்புங்க. பூஜை எந்த பூஜை பண்ணாலும் நிலைக்கு மா இலை கட்டணும். பாருங்கள், மா இலை கட்டியிருக்கேன். எவ்வளவு அழகாக இருக்குது, மங்களகரமாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி பௌர்ணமிங்கிறதுனால எப்போவுமே பௌர்ணமிக்கு பௌர்ணமி கலசம் ரெடி பண்ணுவேன். அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா, ஒரு பித்தளை செம்பை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு காயின் 1 ரூபா காயின் வச்சுக்கோங்க. 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சோண்டு பிரியாணி இலை வச்சு தேங்காயை நல்லா கழுவிட்டு அதில் நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் இட்டு அந்த கலசத்து மேலே வச்சுட்டு அதுக்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அது பாருங்கள், புடவையெல்லாம் கட்டியிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு பூவால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க.
நிரந்தர கலசம் வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால் பௌர்ணமிக்கு நான் வந்து இந்த கலசத்தை வந்து அதில் உள்ள அரிசியெல்லாம் நான் வந்து மாற்றிடுவேங்க. மாற்றிட்டு புதுசாக அரிசியை வந்து அதில் போட்டு திரும்ப நான் வந்து புது கலசம் ரெடி பண்ணுவேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப பலனை கொடுக்குங்க இது. அதுக்கப்புறம் இந்த 5 முக விளக்கு பாருங்கள். இது நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்காக வாங்கினேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்காக நான் வாங்கினேன். இது வந்து நான் குலதெய்வத்துக்காக இப்போ ஏற்றிருக்கிறேன். குலதெய்வம் பாருங்கள், அந்த மண் சட்டியில் வந்து நான் வச்சுருக்கேன் பாருங்கள். அது எப்படி செய்கிறது அப்படின்னா, ஒரு கலசம் மண் கலசத்தை எடுத்துக்கோங்க. அதில் அதை கழுவிட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. நல்லா மஞ்சள் தடவி அதுக்கப்புறம் குங்குமம் நல்லா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு நல்ல சுத்தமான தண்ணீரை ஊற்றிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு 1 ரூபா காயின் போட்டுக்கோங்க. 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அவ்வளோதாங்க. போட்டு அதில் பூவு மேலே தூவிக்கங்க. தூவிக்கிட்டு ஒரு இலையிலையோ அல்லது ஒரு மண் சட்டியிலையோ பச்சரிசி பரப்பி அது மேலே இதை வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இதாங்க அதை வந்து குலதெய்வமாக நினச்சி நம்ம வழிபடணுங்க. இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. நானும் இந்த பூஜை வந்து ஒரு வேண்டுதல் வச்சு தான் இந்த பூஜை வந்து செய்கிறேன். கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். அது நிறைவேறதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பூஜை வந்து நீங்கள் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். குலதெய்வம் வழிபாடு அப்படிங்கிறது அஷ்டலட்சுமிகளும் வந்து நம்ம குலத்தை வந்து காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த பூஜையை வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன மண் கலயத்தை எடுத்துக்கிட்டு அதை நல்லா கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதில் வந்து சுத்தமான தண்ணியை நிரப்பிட்டு மஞ்சள் குங்குமம் கற்பூரம் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். ஏலக்காய் கிராம்பு போட்டு அதில் வந்து பூ போட்டு அதை வந்து குலதெய்வமாக நினச்சி நம்ம வழிபடணுங்க. அஷ்டலட்சுமிகளும் குலதெய்வமும் வந்து நம் குலத்தை காக்கும் அப்படிம்பாங்க.
நீங்கள் எல்லாரும் பௌர்ணமிக்கு இந்த பூஜையை வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நிறைவேறும். அதனால் இந்த பூஜையை வந்து கண்டிப்பாக எல்லாரும் செஞ்சு பாருங்கள். எதுவுமே நம்பிக்கை இருக்கணுங்க. நம்பிக்கை இருந்து முழு மனதோட ஆத்மாத்மா அந்த கடவுள்கிட்ட கோரிக்கை வச்சு பூஜைகள் செஞ்சோம்னா கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக நிறைவேறுங்க. நானும் நிறைய பூஜைகள் இப்படி தான் செஞ்சு என் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த பூஜையை செஞ்சு பாருங்கள். எல்லாரும் செஞ்சு இந்த பூஜையை பயனடைங்க. அது மாதிரி இந்த நிரந்தர கலசம்.